கவிதா, நான் வந்து மைத்தாம்பட்டி கிராமத்துலேருந்து வரோம். கள்ளிக்குடிக்கு அங்கிட்டு. எங்கள் பாப்பா இது ரெண்டாவது அட்டம்ப்ட்டு. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் பண்ணால் மார்க் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, கிடைக்கல. எப்படி அதிலே படித்து பாஸ் ஆகி சாதிச்சு காட்டுவேன்ட்டு ஒரு கிராமத்தில் இருந்த பிள்ளை திருப்பியும் வந்திருக்கா, ரெண்டாவது அட்டம்ப்ட் வந்திருக்கா. ஊராட்சி ஒன்றிய கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சிருக்கா. என்னை பொறுத்த வந்து நீட் இருக்கிறது நல்லதுதான். ஏன்னா நாங்கள் இல்லாதவங்க லட்ச லட்சமா பணம் கட்டி சேர்க்க முடியாது. நீட்டுன்னா பொதுவானது, இது பாஸ் ஆனா கிடைக்க போது, இல்லைன்னா இல்லை. இது வந்து நீட்டு இல்லாம போனாச்சுங்க, பணம் இருக்கவங்க பத்து லட்சம் கிடைச்சு சீட்டை வாங்கிடுவாங்க. நாங்க இல்லாத விவசாயம் பண்றவங்க என்ன பண்ணுவோம்? எங்களுக்கு பத்து லட்சம் கிடையாது, அதுக்கு பொண்ணை கட்டி கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம். எங்களுக்கு நீட் இருந்தான்னு வச்சுக்கோங்க, பொதுவானது. சரி படிச்சா பாஸ் ஆயிட்டா, கிடைக்கலையா சரி போ அடுத்தது படிக்கலாம். ஆனா இவ படிச்சு ஃபர்ஸ்ட் படிச்சும் போன மார்க் ஒரு பத்து மார்க் கம்மியானால தான் சீட்டு கிடைக்கல. எதுக்கு திருப்பி எதுக்கு படிக்கிறேன்னா படிச்சு காட்டுவேன், சாதிச்சு காட்டுவேன், ஒன் இயர் வேஸ்டான பரவாயில்லன்னு சொல்லி காலேஜுக்கு போகாம வீட்டுல இருந்து ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணி திருப்பியும் வந்திருக்கா. தமிழ் மீடியமா தான் படிச்சா, தமிழ் தான் எடுத்திருக்கா. இப்ப இங்கிலீஷ் எடுக்கல, தமிழ் சம்பந்தப்பட்டுதான் படிச்சு வந்திருக்கா. என்னை பொறுத்தவரைக்கும் நீட் இருக்கு நல்லது, இல்லாதவங்களுக்கு நீட்டு தான் நல்லது.
Chemistry and bio were uh, very easy.
Ma'am, exam எப்படி இருந்துச்சு? சொல்லிட்டு போங்க.
நல்லா இருந்துச்சு.
கொஸ்டின்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு? ஈஸியாக இருந்துச்சுங்களா?
ஆ, எல்லாம் ந- நல்லா ஈஸியாகவே இருந்துச்சு ஆக்சுவலி.
இல்லை, ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு அந்த உள்ளே போகிறதுக்கான இதெல்லாம் பண்ணுறப்போ உங்களுக்கு மனநிலை எப்படி இருந்துச்சு? ஃப்ரீயாக எக்ஸாம் எழுதுனீங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் நல்லாவே பண்ணியிருந்தேன் ஆக்சுவலி.
கொஸ்டின்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு ஓரளவுக்கு கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக இருந்துச்சா இல்லை ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சா?
ஆ, மாடரேட்டாகவே இருந்துச்சு ஆக்சுவலி. சுவாலஜிலாம் வந்து ஃபுல்லாக ஸ்டேட்மெண்ட் வைஸாக தான் கேட்டிருந்தாங்க நிறைய. ஸோ நல்லா கான்செப்ட் தரோவாக இருந்தால் ஈஸியாகவே பண்ணிடலாம்.
எக்ஸாம்
பரவாயில்ல அங்கிள், ஈஸியா தான் அங்கிள். ம் ஆ, ஈஸி தான்.
கொஸ்டின் பேப்பர் ஃபுல்லாக ஈஸி தானா?
என்சிஆர்டி ப்ரிப்பேர் பண்ணா படிச்சிடலாம்.
எ- எதனா சப்ஜெக்ட் உங்களுக்கு க- கஷ்டமா இருக்க மாதிரி இருந்துச்சுங்களா? கேட்டிருக்க கொஸ்டின் எதனா கஷ்டமா இருக்க மாதிரி இருந்துச்சுங்களா?
எனக்கு அந்த எனக்கு அந்த மாதிரி எதுவும் தெரியலங்க. எல்லாமே டைரக்ட் தான். ஒரு ஃபியூ கொஸ்டின்ஸ் மட்டும் இன்டைரக்ட்.
படி கெமிஸ்ட்ரி, பயாலஜி எல்லாம் நல்லா.
இப்போ நிறைய பேர் இந்த நீட் எக்ஸாம் எழுதுறாங்களோ, எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியனாக தான் பார்க்குறேன். Because ரொம்ப பேர் பயந்துட்டு இருந்தாங்க, இப்போ நிறைய பேர் எழுத ஆரம்பிச்சிருக்காங்கங்கும் போது ஒரு பாசிட்டிவ் விஷயம் தான்.
இப்போ இந்த ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல ஃபெயில் ஆனவங்கலாம் ரொம்ப டிப்ரெஷன் ஆகுறாங்க, அவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
ம் அவ்வளோ டிப்ரெஷன் ஆகலாம் தேவையில்லை. நம்ம ட்ரை பண்ணால் கண்டிப்பாக நம்மளால முடியும். ஸோ டிப்ரெஸ் ஆகாமல் நெக்ஸ்ட் ட்ரை எடுத்து பார்க்கலான்னு ட்ரை பண்ணுறது நல்லது தான்.
ஓகே,
இது ட- பயப்படுற அளவுக்கு அங்க ஒண்ணுமே இல்ல. நார்மல் எக்ஸாம் மாதிரி தான் நானும் எழுதிட்டு வந்தேன். பயப்படுற அளவுக்கு அங்க ஒண்ணும் இல்ல.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீட் நீங்க எழுதுன என்ன சொன்னாங்க? உங்க பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்க?
எல்லாம் ஆல் the best சொல்லி அனுப்புனாங்க. நல்லா எழுதிட்டு வர சொன்னாங்க, அவ்வளவுதான்.
எவ்வளவு மார்க்ஸ் வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
எவ்வளோ மார்க்ஸ் வரும்? த்ரீ ஹண்ட்ரட் ஸ்கோர் பண்ணுவேன்.
ஜாஸ்தி.
ம், நான் ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட் வரேன். நான் த்ரீ ஹண்ட்ரட் ஸ்கோர் பண்ணுவேன்.
Okay, thank you.
Thank you.
Ah,
NEET வந்து எப்பயும் போல நம்ம லெவல்த்து டுவெல்த்து சிலபஸ் படிச்சாலே போதும். மித்தபடி பயப்படணும் தேவையில்லை.
இப்போ நிறைய பேர் இப்போ ஃபெயில் ஆயிட்டாங்கன்னா ஒரு மாதிரி டிப்ரெஷன் எல்லாம் ஆயிடுறாங்களா?
ம்
அவங்களுக்கு என்ன மாதிரியான இது சொல்லுங்க?
முத வந்து பேரண்ட்ஸ் சப்போர்ட் வேணும். பேரண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். செகண்ட் வந்து செல்ஃப் மோட்டிவேஷன் இருக்கணும். நம்மளால அது ஒரு தடவை முடியலன்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம பார்த்துக்கலாம்.